நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டூர் முடிச்சுட்டு திருச்செந்தூரில் வந்து சமையல் பண்ணுறோம். மதிய உணவு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரிஞ்சி, மீன் மேக்கர்லாம் போட்டு. இதுனா பார்த்தா கத்திரிக்காய் எதுக்குப்பா கட் பண்ணுறீங்க? கத்திரிக்காய் தொக்கு, மீன் மேக்கரு, வெங்காய பச்சடியா? Okay right. ஏம்பா மாஸ்டர், இதெல்லாம் சொல்லக்கூடாதா? ஆ, எங்களுக்கு தான் தெரியாது, ஏதோ கூட்டு போய் சொல்லிங்கிறோம். இப்போ சொல்லுங்க மாஸ்டர், எதுக்கு உங்களை வந்து தென்னாங்கூர்லேயே பெரிய மாஸ்டராக வச்சுங்கிறோம்? அம்மா என்னப்பா இதை இது என்ன வெங்காயம் போட்டு கிண்டுறீங்களா?
பெருமாள் கோவில். ஆ, பிரியாணி, பிரியாணி மசாலா,
ஆ, அது என்ன சாப்பா ரைஸுக்கா? ரைஸுக்கா அது?
சிக்கன் பிரியாணி.
சாமி சாரம்.
மீன் மேக்கர்
ஆமாம், என்னப்பா இன்னைக்கு செய்ய போகிறேன்? மக்கள்காரங்க இப்போ கேமரா பார்த்து சொல்லு.
கண்ணாடி போட்டுக்குதா?
மதிய சாப்பாடு என்ன?
வெஜிடபிள் பிரியாணி, பிஞ்சி பிஞ்சி தொடுது கத்திரிக்காய் தொக்கு,
வெஜிடபிள் பிரிஞ்சு தொட்டுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணாங்களா? அது இதுக்கு ஆ, ஆனியன் பச்சடி எல்லாத்தையும் நாங்களே கேட்குறோம்.
அது பச்சடி.
மாஸ்டர் தெளிவாக சொன்னால் தானே நாலு ஆர்டர் பிடிச்சி கொடுக்க முடியும். நண்பர்களே, ஒவ்வொரு பீச்சில் சமையல் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலை நடந்துங்குது. மணி பன்னெண்டே கால். யாருன்னா வர ஆறு முகத்து தான் எங்கள் கண்ணில் காட்ட மாட்டானே, என்னன்னே தெரியலையே. ஆ, என்ன கோவம்னு தெரியலையே. பார்த்துல விடு. கன்னியாகுமரியிலேருந்து யாருன்னா ஊர் வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, சாப்பிட்லாம் நண்பர்களே. எக்ஸ்ட்ராவாக செய்கிறாரு எங்கள் மாஸ்டர், அதனால கவலை இல்லை எங்களுக்கு எங்குமே.
நிறைய பச்சை மிளகு, காஞ்ச மிளகு வந்து போட வேண்டியதானே?
எது
மிளகாத்தூள்
பா திட்டமாக போடுப்பா உப்ப.
கிண்டு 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 பார்த்துலாம்.
கிண்டு கிண்டு கிண்டு,
காஞ்ச மிளகா இருக்கா?
அது இருந்தா என்ன போடலாம். நான்
காஞ்ச மிளகா இருக்கா?
அவ்வளோதான்,
இல்லடா, அது வெறும் மிளகு சொல்கிறேன். கலர் நல்லா இப்பயே இருக்குல்ல.
செவிடாயிடும்.
What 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 பொறு.
உவரி கடற்கரை நண்பர்களே, உவரி சிவன் கோவில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். இன்று மதிய உணவு
பிரிஞ்சி, வெஜிடபிள் பிரியாணி.
பிரிஞ்சி
மீன் மேக்கர் உள்ள போட்டு
சூப்பராக. பா என்னப்பா மீன் மேக்கர் போடணுமாப்பா?
மீன்
போட்டு எடுத்துனப்பா, அப்போதான்ப்பா நல்லாயிருக்கும்.
அதில் இது பாதி போடணும்.
நல்லா ஜகு ஜகுன்னு இருக்கும்பா.
அதில் பாதி எடுக்கணும். நான் தண்ணியை
இருபது ரூபா ஒரு சொம்பு மோர். நல்லா இருக்கு பாரு மோர். ஆமாம் போடுப்பா, காய் போட்டாச்சு பாருங்க. என்ன என்னென்ன காய்ப்பா போட்டுக்கிறோம்?
மாஸ்டர் ஆகணுமா? வேண்டாம் மாஸ்டர், பெரிய கம்ப சுத்துற வேலை இது.
பா பீன்ஸு, உருளைக்கிழங்கு, வெண்டை, கேரட்டா? பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, மீன் மேக்கரு. போங்க, பிச்சு உதற வேண்டியது தான் மதியம்.
நண்பர்களே, ரெடி பண்ணிக்கிறோம். யாரும் இப்படி வந்தீங்கன்னா வாங்க, நம்ம வண்டி நிற்கிது. சபரிவாசன் டிராவல்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகுது. என்னப்பா போடுறா?
மஞ்சள் தூள்.
மஞ்சாத்தூள் போடுறாங்க நண்பர்களே. உவரி சிவன் கோயில் நண்பர்களே, ஈசிஆர் திருச்செந்தூர் போகிற வழியில் வாங்க.
உபய மனசுக்கு என்ன ஜாலிடா.
அரிசி கழுவு அப்படின்னு சொல்லு.
பொறுமை பொறுமையாக செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க, பதட்டப்படாதீங்க. அரிசி கழுவுங்க. என்னப்பா அந்த காய் எதில் போடணும்? இதுலேயே போடணுமா? எத்தாப்பா எத்தாப்பா.
அவருக்கு அவருக்கு தான் கொடுங்க. போன வருஷம் தான் வந்து இறங்கி வா, இஷ்டம் வா. டர்ரு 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 டர்ருன்னு முடிச்சான போய். ஒரே மயன் வீடியோ போட்டீங்களா? என் பொண்டாட்டி பார்க்குற மயன் கேக்குது.
ஆமாம், மழை தான் வரும்போது.
எங்க பேஜா? ஆமாம், பேய்.